ஹாய் ஹலோ வணக்கம், welcome back to my channel. இப்போ தான் என் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எவ்வளோ அழகான காட்சிங்க இந்த காட்சி. இப்போ தான் நான் வந்ததுலேருந்து ஃபஸ்ட் டைம் நான் பார்க்குறேன். மலையோட மேகம் மோதுறது ரொம்ப அழகாக இருந்துச்சுங்க. இன்றைக்கி நம்ம வீட்டில் கொஞ்சம் வேலையெல்லாம் இருந்துச்சுங்க. 3 இயர்ஸ் முன்னாடி நாங்கள் இங்கே வந்தப்போ வந்து ரொம்ப வெயிலுங்க. இந்த 2-3 வருஷத்தில் பொதுவாக மழையே இல்லை. இப்போ தான் கொஞ்சம் மழை நல்லா பெஞ்சிக்கிட்டு இருக்குது. அப்போ பெருசாக மரங்களுமே இல்லைங்க. இவங்க அப்போ தான் வந்து வெறும் வல்லாமை மட்டும்தான் வச்சுட்டு இருந்தாங்க. மரக்கண்ணெல்லாம் எதுவுமே பெருசாக இல்லை. அதனால ரொம்ப ஹாட்டாக இருக்கும். அப்போ நான் ப்ரெக்னெண்ட்டாகவும் இருந்தேன். அப்போ தான் குழந்தையும் பிறக்கிற மாதிரி இருந்துச்சு. ஸோ ரொம்ப வெயில் இருந்து தாங்கவே முடியல. இதுக்காகவே கரூருக்கு போகிற மாதிரியும் சுச்சுவேஷன்ஸ் நிறைய இருந்துச்சு மாசமானப்போ. அப்போ தான் வந்து மேலே வந்து கீற்று மேய்ஞ்சிக்கலாம், பச்சை கீற்று போட்டால் ஹீட்டு கொஞ்சம் குறையும் அப்படிங்கிற மாதிரி ஐடியா பண்ணி அது நாங்களாவே மேலே வந்து கீற்று மேய்ஞ்சி விட்டோங்க. அது இப்போ ஒரு 3 வருஷம் ஆயிருச்சு. ரொம்ப இத்து போய் ரொம்ப இது வந்து டேமேஜ் ஆயிருச்சு. இப்போ மழை பெய்யறப்ப பார்த்தீங்கன்னா அந்த கீத்து இத்து ஆஸ்பெட்டா சீட்டுக்குள்ளே வந்து அதோட ஒரு மாதிரி சாய கலர் மாதிரி ப்ரௌன் கலரில், டார்க் ப்ரௌன் கலரில் வீட்டில் சொட்டு சொட்டாக வந்துகிட்டே இருந்துச்சு. சரி இதை எடுத்துடலாம், இன்றைக்கி க்ளீன் பண்ணி இதை எடுத்துடலாம், கொஞ்சம் வெய்யக்காலம் வந்ததுக்கப்புறம் ஓடெல்லாம் காயட்டும், அப்புறம் மறுபடியும் மேலே ஏறி கீற்று மேய்ஞ்சிக்கலாம் அப்படின்னு தான் பிளான் பண்ணியிருக்கோம். அதனால் இதெல்லாம் மேலே ஏறி அவர் சுத்தம் பண்ணிகிட்டு இருந்தாருங்க. 1 வீக்காக வீட்டில் எல்லாருக்குமே ரொம்ப கோல்டுங்க. அதனால தான் வாய்ஸ் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. தீபாவளி டைமில் கொஞ்சம் இந்த தென்னை மரமெல்லாம் க்ளீன் பண்ணலாம் அப்படின்னு இந்த வேலையை தாங்க ஆரம்பிச்சிருந்தோம். ஃபுல்லாக வெயில் இந்த 2 வருஷத்தில் அடித்த வெயிலுக்கு மட்டை எல்லாமே ரொம்ப காஞ்சிருந்துச்சு. இப்போ வெட்டலாம் அப்போ வெட்டலாம்னு நினச்சிக்கிட்டே இருந்தோம். ஆனால் வெட்டலாம் வந்து இந்த மழை காலத்தில் தான் வெட்டணும், வெய்ய காலத்தில் வெட்டினீங்கன்னா காஞ்சு போயிடும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரி மழை பெய்யட்டும் அப்படிங்கிறனாலேயே ரொம்ப நாள் விட்டு வச்சுட்டே இருந்தோம். இப்போ ஃபுல்லாகவே அந்த மட்டை எல்லாமே வெட்டி எடுத்து க்ளீனாக இருக்குது. பார்க்குறக்கே பாருங்கள், இடையில கேப்பே பார்த்தா நல்லாவே போயிட்டு வர்ற மாதிரி இருக்குது. ஆனால் அந்த மட்டையெல்லாம் அள்ளி எடுக்கும் போதுங்க மொத்தம் ஒரு 10 லோடு கிட்ட இருக்கும் மட்டையெல்லாம் சேர்ந்தது. அதெல்லாம் அள்ளி போடுறதுக்குள்ளேயே போதும் போதும் ஆயிடுச்சுங்க. இதுக்கு பெருசாக ஆள் விட்டுலாம் பண்ணல, மாமாவும் என் ஹஸ்பண்டோட அப்பா இருந்தால் சின்ன அப்பா இருந்தால் பண்ணாங்க. இதெல்லாம் ஃபுல்லாக அள்ளி போட்டு ஒரு ட்ரைலர் யூஸ் பண்ணி மொத்தமாக பின்னாடி கொண்டு போய் கொட்டிட்டோம், தீ வச்சுக்கலாம் அப்படின்னு. அப்படியே மல்லிகைப்பூ காட்டுக்குள்ளே போகலாங்க. பூ இந்த தடவை நல்லாவே வெட்டி விட்டதுக்கு அதுக்கும் பூ நல்லா வச்சு தலைய ஆரம்பிச்சிருச்சுங்க. சூப்பராக வந்து பந்து பந்தாக இருந்துச்சு. பூச்செடி பார்க்குறக்கே அழகாக இருந்துச்சுங்க. அப்படியே பாருங்கள், மழை பெஞ்சதுக்கு அதுக்கும் பார்க்குறதுக்கே பச்சை பசேல்னு எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு. நமக்கு வீட்டுக்கு ஃப்ரண்ட்டில் வந்து நம்ம ஒரு 50 மரம் அங்கே வச்சுருக்கோம். இந்த பக்கம் பூச்செடிக்கு பக்கத்துலேயும் ஒரு 30 மரம் வச்சுருக்கோங்க. இதுவுமே ஒன்று ஒன்று வந்து சொத்தை விழுந்து பூ வண்டு கடிச்சு அதெல்லாம் மாற்றி மாற்றி வச்சு வச்சு தான் வந்துச்சு. அதனால தான் ஒரு மரம் வந்து பார்த்திங்கன்னா ஒரே லெவலில் வளர்ந்துருக்கும், ஒன்று ஒன்று இப்போ தான் வளர ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அதனால அதெல்லாம் மாற்றி வச்ச மரங்கள் தாங்க.
அம்மோ அம்மோ. இந்த நாய்க்குட்டி தாங்க ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நாங்கள் தோட்டத்துக்குன்னு வாங்கின நாய், கொண்டு வந்த நாய். அப்படியே வாங்க, புதுக்காட்டில் ஒரு புது மல்லிகைப்பூ காட்டில் ஒரு வேலை பண்ணி வச்சுருக்கோம். அதையும் ஒரு சின்ன இன்ஸ்ட்ரக்ஷன் மாதிரி தான் உங்களுக்கு காமிக்கிறேன். அது நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேங்க. பொதுவாக மழை பெஞ்சிச்சு அப்படின்னா மல்லிகைப்பூ செடி இப்போ தான் நாற்று நட்டு வச்சுருக்கோம் அப்படின்னா நிறையா மழை பெய்கிறப்ப அதை மூடிரும், இல்லை அப்படின்னா அது வேரோட விழுந்துரும், சாஞ்சிரும், அந்த மாதிரி இருக்கும். ஆனால் நமக்கு தண்ணி வடிகிறதுக்கு இடம் இருந்தால் ஓகே. இப்போ ஒரே லேண்டாக இருக்குது அப்படிங்கன்னா நமக்கு அங்கே தண்ணி போகிறதுக்கு வந்து இடம் இருக்காதுங்க. எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சுற்றி இருக்க காடெல்லாம் மேடாக இருக்கும். இப்போ நம்ம நட்டு வச்ச இடம் பார்த்திங்கன்னா பள்ளமாக இருக்கும். எல்லா காட்டில் இருந்தும் பக்கத்தில் அவங்க வேறவங்க காட்டில் இருந்தெல்லாம் வந்து தண்ணி இங்கே தான் வந்து தேங்கும். ஒரு 2-3 வருஷத்துக்கு முன்னாடி பெஞ்ச டிசம்பர் மழையிலேயே வந்து முழங்கால் அளவுக்கு தண்ணி நின்றுச்சுங்க அந்த காட்டிலலாம். அது என்னங்கிறத பின்னாடி நான் காமிக்கிறேங்க வீடியோவில். மல்லிகைப்பூ பாருங்கள், புதுக்காட்டுலேயுமே மல்லிகைப்பூ நல்லாவே வர ஆரம்பிச்சிருச்சுங்க. மொத்தமாக எடுத்தோம்னாலே இந்த புதுக்காட்டில் வச்ச மல்லிகைப்பூ எடுத்தோம்னாலே ஒரு 300 கிராம் 400 கிராம் அளவுக்கு பூ இப்போ இருக்குதுங்க. ஓரளவுக்கு நல்லாவே தழைஞ்சு வந்திருக்குன்னு சொல்லணும். மேக்ஸிமம் 1-2 தாங்க மேக்ஸிமம் போயிருக்கு. மற்றபடி எல்லா பூச்செடியுமே நல்லாவே தழைஞ்சு வந்திருக்குங்க. மல்லிகைப்பூ செடி எதுன்னே தெரியாத அளவுக்கு பாருங்கள் எப்படி களை வளர்ந்துருக்கு அப்படின்னு. ஃபுல்லாகவே களை வளர்ந்துருச்சுங்க. ஆனால் அப்பப்போ களை வரும்போது என்னதான் வெட்டி விட்டுக்கிட்டே இருப்போம். கொத்துலேயோ மருந்தடிக்கிறதோ பண்ணுறதே இல்லை, கையிலேயே தான் பிடுங்கி விடுவோம். அதுவும் மற்ற இடங்கள்ல கொத்து யூஸ் பண்ணால் கூட மல்லிகைப்பூ செடி இருக்க இடத்துல வந்து சுற்றியும் கையில் தாங்க பிடுங்கி விடுறது. எங்கேயாவது கொத்து வந்து மல்லிகைப்பூ செடியில் பட்டுச்சுன்னா அது இளஞ்செடி இல்லையா, சும்மா போயிடும். 3 மாதம் தான் ஆகுதுங்க வச்சு, அதனால போயிடுங்கிறக்காகவே வந்து கொத்தில் வெட்ட மாட்டோம். ஆனால் இப்போ பாருங்கள், செடி எது களை எதுன்னு தெரியாத அளவுக்கு ஃபுல்லாக மூடி இருக்குது. அதுக்கு இப்போ ஒரு ஐடியா தாங்க பண்ணியிருக்கு. கேரி பேக் வந்து செடியில் மூடி வச்சுட்டு அதை ஃபுல்லாக வந்து களைக்கொல்லி மருந்து அடிச்சுக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கோம். நான் உங்ககிட்ட சொல்லியிருந்தேன் இல்லையா, மழை வந்துச்சுன்னா மல்லிகைப்பூ செடி சேதமாயிரும், அதுக்கு ஒரு ஐடியா இருக்குது அப்படின்னு. இதாங்க மல்லிகைப்பூ காடு முடிகிற இடத்துல எல் டைப்பில் நாங்கள் ஒரு குழி மாதிரி பறிச்சிட்டோம். ஒரு 3-4 அடிக்கிட்ட குழி பறிச்சிருப்போங்க. ஜேசிபியில் ஃபுல்லாக குழி பறிச்சிட்டோம். மேலே வந்து வரப்பு மாதிரி இருக்கும். நமக்கு மல்லிகைப்பூ செடியில் விழுகிற மழை எல்லாமே இதில் வந்து வடிஞ்சு வெளியேறிடுங்க. அங்கே நிற்கிறதுனால நமக்கு தண்ணி ஈரப்பதமாகவும் இருக்கும். அதே நேரத்தில் செடிகள்லையும் அதிகமாக தண்ணி நிற்காது. அதுக்காக தாங்க இதை வெட்டி விட்டுருக்கோம். ஆல்ரெடி இருந்த மல்லிகைப்பூ காட்டிலையும் இதே இது பண்ணியிருக்கோம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு தெரியாது, கொஞ்சம் களை வளர்ந்துருக்கனால. நான் உங்களுக்கு ஃப்ரீயாக இருக்கப்ப அதெல்லாம் களைக்கொல்லி மருந்து அடிச்சுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். ஆனால் இது எந்த அளவுக்கு நம்ம எடுத்து வச்சுக்கிறோமோ அந்தளவுக்கு மல்லிகைப்பூ காட்டில் அதிகமாக தண்ணி நிற்காதுங்க. அதுக்கு அடுத்து இருக்க காட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம அந்த குழி தோண்டினதுக்கு அடுத்த காட்டில் வந்து ஃபுல்லாகவே சோளத்தட்டு தாங்க போட்டிருக்குது. வெள்ளைச்சோளம் போட்டிருக்கோம். சோளம் வாங்கி வாங்கி சோளத்தட்டு வாங்கி கட்டுப்படியே ஆகலைங்க. வைக்கோல் புல்லும் வாங்கி போட்டு மாடு திங்கிறக்கு ஒன்றுமே இல்லைங்க. அதுக்காகவே வாங்கியாச்சு. நான் போன வீடியோவே புலம்பியிருப்பேன் ஆல்ரெடி, இப்பையும் புலம்ப விரும்பலை. உங்களுக்கு வேறு ஏதாவது இந்த மாதிரி மல்லிகைப்பூ காட்டு வச்சுருக்கவங்க இந்த மாதிரி சைடில் ஏதாவது குழி தோண்டி இருக்கீங்களா, இல்லை நீங்கள் எப்படி மழை பெய்கிறப்ப இதை ஹேண்டில் பண்ணுறீங்க அப்படின்னு ஏதாவது தெரிஞ்சிச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். இப்போ இந்த தீபாவளி டைம்லலாம் எவ்வளோ ரேட்டு அப்படின்னு பெரம்பலூர் சைடில் இருந்தெல்லாம் கேட்டிருந்தீங்க, கமெண்ட் பண்ணியிருந்தீங்க.
தீபாவளி டைமில் பார்த்தீங்கன்னா 2000 வரைக்கும் போச்சுங்க. இப்போ எல்லாமே 1000, 1500க்குள்ளே, 1100, 1200 அந்த ரேஞ்ச் போய்கிட்டு இருக்குது. முகூர்த்தம் வேறு வந்துக்கிட்டு இருக்கனால 1000 குறையாதுன்னு நினைக்கிறோங்க. நமக்குமே பூ வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 15 கிலோ கிட்ட வந்துட்டு இருக்குது. அதனால பூ எடுத்துகிட்டு இருக்கோங்க. அப்படியே நடந்துக்கிட்டே கடைசி காடு வரைக்கும் வந்தாச்சு. ஸோ பாதை எப்படி இருக்குது உங்களுக்கு அப்படின்னு காமிக்கலான்னு தான் வந்திருந்தோம். இங்கேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணோம்னா இப்போ லெஃப்ட்டில் வந்து நம்ம சோளத்தட்டு போட்டிருக்கோம். ரைட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம நடந்து போகிறதுக்கு ரைட்டில் ஃபுல்லாகவே வந்து சும்மா தாங்க விட்டுருக்கோம். அது மாடு மேவுக்காக விட்டுருக்கோம். அந்த ரெண்டும் அப்படியே ரெண்டு பிட்டு அப்படியே மாடு மேய்ச்சிருவோம். இது நம்ம தோட்டத்தோட லாஸ்ட்டுங்க. அதிலிருந்து தான் காமிச்சிருக்கேன். இன்னும் உள்ளே வர மெயின் ரோடு வந்து இன்னும் 1 கிலோமீட்டர் முன்னாடி போகணும். அது ஃப்ரீயாக இருக்கப்போ உங்களுக்கு நான் அந்த பாதி எடுத்து காமிக்கிறேன். முன்னாடி ஒரு குளம் வேறு இருக்குங்க. மழை பெஞ்சாலாம் சும்மாலாம் வண்டியிலலாம் போக முடியாதுங்க, ரொம்ப ஸ்கிட் ஆகும். நாங்கள் அந்த அளவுக்கு போக மாட்டோம். இங்கேருந்து நாங்கள் மெயின் ரோடு போகிறதுக்கே பார்த்தீங்கன்னா ஒரு 2 கிலோமீட்டர்ஸ் அந்த மாதிரி ஆயிரும். அதனால நம்ம தோட்டத்தை மட்டும் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இது ஃபுல்லாகவே மேய்ச்சலுக்கு தாங்க விட்டுருக்குது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா புதுக்காடு தான். அதெல்லாம் அப்படி களை வளர்ந்தனால அப்படி தெரியுது லெஃப்டில். ஆனால் அது மல்லிகைப்பூ புதுக்காடுங்க, புதுசாக வச்சது. களைக்கொல்லியுமே வாங்கிட்டு வந்தாச்சுங்க. இப்போ இந்த வெயில் 2-3 நாள் வெயிலாக தான் இருக்குது. ஃபுல்லாகவே அடிச்சு விட்டுறலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கோம். ஃபுல்லாக ஒரு 2 பண்டில் கவர் வாங்கியிருக்கோங்க. அது ஒரு 50 செடிக்கு நம்ம இப்போ மூடிட்டோம் அப்படின்னா கவர் ஃபுல்லாகிருச்சு அப்படின்னா அதில் ஃபுல்லாக களைக்கொல்லி அடிச்சுட்டு மறுபடியும் அதை கேரி பேக் எடுத்து அடுத்ததுக்கு போட்டு அடுத்த 50 செடிக்கு போட்டு அது ஃபுல்லாக அடிக்கிற மாதிரி தாங்க பிளானு. இது ஏற்கனவே நாங்கள் பழைய காட்டில் ட்ரை பண்ணியிருக்கோம், ஒர்க் அவுட் ஆகியிருக்கு. ஸோ அது அதே மாதிரி இப்பயும் பண்ணிக்கலாம் அப்படின்னு ஒரு முடிவு பண்ணியிருக்கோம். நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தாங்க, தொடர்ந்து 2 டெலிவரி ஆயிருச்சு, உனக்கு வந்து எப்படி உடம்ப மெயின்டைன் பண்ணுற, எக்ஸசைஸ் பண்ணுறியா, நிறைய ஜிம்முக்கு போகிறியா அப்படின்லாம் கேட்டிருந்தாங்க. நிஜமாக இந்த காட்டில் இருந்து நம்ம அந்த வீட்டுக்கு நடக்கிற வரைக்குமே நடந்தோம்னாலே எல்லாமே குறைஞ்சிரும்னு நினைக்கிறேன். தொப்பை கொழுப்பு எல்லாம் குறைஞ்சி போயிரும்னு நினைக்கிறேன். அதுக்கு புதுக்காடுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம ஆல்ரெடி ஒரு 4 இயர்ஸ் ஆயிடுச்சு மல்லிகைப்பூ செடி வச்சு. அதுதாங்க லெஃப்ட் சைட் ஃபுல்லாகவே. அதுக்கு ஓரக்காலில் பார்த்திங்கன்னா தேக்கு மரம் தான் லைனாக வச்சுருக்கோம். இது அக்ரி ஆஃபீஸில் இருந்தாங்க வாங்கியிருந்தோம். ஒரு 40 கன்றோ 50 கன்றோ வாங்கியிருந்தோம். ஸோ இதுக்கு ஓரத்தில் வந்து தேக்கு மரத்தை வச்சிடலாம் அப்படின்னு வச்சுட்டோம். நல்லாவே இப்போ வந்து வெட்டினதெல்லாம் அழகாக தெரியுது பாருங்கள். அப்பப்போ தேக்கு மரம் வளர வரல கீழே கிளைய உடச்சி விட்டுட்டே வரணும்னு சொல்லுவாங்க. அப்போ தான் தேக்கு மரம் மேலே போகும். இந்த டைம் ஃபுல்லாகவே உழவு ஓட்டியாச்சுங்க. உழவு ஓட்டி உளுந்து, கொள்ளு, தட்டைப்பயிறு, பாசிப்பயிறு இதெல்லாமே விதைச்சி விட்ருக்கோம். மழைக்கு அப்படியே வரட்டும் அப்படிங்கிறனால அப்படியே போட்டாச்சுங்க. அதுக்கு தண்ணி விடுற அளவுக்கு அந்த இடத்துல இல்லை, பைப் லைன்லாம் அந்த இடத்துல இல்லைங்க. சரின்னு தூவி விட்டாச்சு. ஒரு வேளை வரல, மழை பத்தலைன்னாலும் அப்படியே மாட்டை கட்டி மேய்ச்சிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அதை ஃபுல்லாக இந்த தடவை உழவு ஓட்டி விட்டாச்சுங்க. இந்த பனை மரம் இதெல்லாம் வழியில் நிறைய வந்து நின்றுக்கிட்டு இருந்துச்சு. கார் வரக்கே இடைஞ்சலாக இருந்துச்சுன்னு ஃபுல்லாகவே இந்த மரத்தை எல்லாமே சாய்ச்சிட்டோம். எல்லாமே வேரோட போட்டோம் அப்படின்னா நாளைக்கு காஞ்சிச்சுன்னா எடுத்துக்கலாம். நிறைய மரங்கள் வெட்டி இருக்குது. அது எதுக்குன்னா ஹோட்டல் கடைக்கு வந்து கேட்டிருந்தாங்க, மரங்கள் கேட்டிருந்தாங்க. அதுக்காகவும் 2-3 மரம், 2 வேப்ப மரம், ஊஞ்ச மரம் அதெல்லாம் வெட்டியிருக்கோம். அதுவும் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இதோட மரத்தை வெட்டினாலே போதுமானது இருக்குங்க ஒரு வண்டி லோடுக்கு. அதனால வேப்ப மரமெல்லாம் நாங்கள் விற்றுட்டோம்.
இன்னும் கிணத்துக்கு தெம்பரமுமே வந்து நரிப்பயிரெலாம் விதைச்சுட்ருக்குங்க. ஏதோ மழையில் ஒன்று ரெண்டு வரட்டும், ஃபுல்லாக தீனியே இல்லாததுக்கு இன்னும் தீனியாக கிடக்குங்க. ஃபுல்லாக விதைகளாக விரித்து விட்டாச்சு. நமக்கு இப்போது டேர்னிங் பண்ணோம் அப்படின்னா இந்த பக்கம் வந்து இப்போது நம்ம 50 தென்னை மரம் வச்சோம் இல்லையா, அந்த காடும் லெஃப்டில் பார்த்தீங்கன்னா பழைய மல்லிகைப்பூ காடு தான். அதுக்கு ஃப்ரண்ட்லேயுமே பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் ஓரத்தில் தேக்கு மரம் வச்ச மாதிரி ஃப்ரண்ட்டில் வந்து 20 தென்னை மரமுமே வச்சுருக்கோங்க. இடையில இடையில 5-6 மாங்காய் மரம் இருக்குது, 2 கொய்யா மரம் இருக்குங்க. நான் போகும்போது அப்படியே இந்த வழியில் தாங்க போனேன். புது நாய் கட்டியிருக்க இடத்துல தான் போனேன். இதுதாங்க கிணறு. கிணறுக்கு வந்து அப்போதைக்கு எந்த ஒரு பாம்பேரி கட்டாமல் தான் இருந்துச்சு நாங்கள் வரும்போது. இப்போயும் பாம்பேரி கட்டலை. ஆனால் டெம்ப்ரரியாக பார்த்தீங்கன்னா மண் அணைச்சி விட்டு டெம்ப்ரரியாக வலை வந்து நெட்டு வந்து நம்மளாக குச்சி ஊனி 20 ராடு ஊனி அதே மாதிரி ஃபுல்லாகவே வலை கட்டி வச்சுருக்கோங்க. இது முக்கியமாக குழந்தைங்களோட சேஃப்டிக்காக தாங்க இந்த டெம்ப்ரரியாக இப்போதைக்கு போட்டிருக்கிறோம். நம்ம ஒரு மோட்ரு போடும்போது குழந்தைங்க பார்க்குறாங்க, நம்ம பார்க்காதப்போ ஒரு வேளை நம்ம போகிறோம் இல்லையா, அதனால அதை பார்த்து கிணத்துக்கிட்ட போயிடுவாங்க அப்படிங்கிறக்காக டெம்ப்ரரியாக நாங்களாக வந்து இதை போட்டுக்கிட்டது தான். இதுவும் ஆள் விட்டு பண்ணலிங்க, நாங்களாக தான் செஞ்சுக்கிட்டோம். அதுக்கு ஒரு டோர் மாதிரி வச்சுருக்கோம். ஓப்பன் பண்ணிவிட்டு மோட்டர் சுவிட்சை போட்டு ஆஃப் பண்ணிடுவோம். பாருங்கள், சுத்தமாக தண்ணியே இல்லை கிணத்துல. மொத்தம் 2 கிணறு இருக்குங்க. ஒரு கிணறு ஆல்ரெடி பாதி 3 வாக்கில் இருக்குது. இது ரெண்டாவது கிணறு. இதில் தான் 2 போரில் இருந்தும் தண்ணியை கிணத்துக்கு எடுத்து நம்ம மற்ற மரத்துக்கு எல்லாத்துக்கும் இதில் இருந்தால் விட்டுக்கிறது. பாதி அந்த 3 கிணறு பார்த்திங்கன்னா அது பொதுவில் இருக்க கிணறு. ஃபஸ்ட்டு இந்த நம்ம காட்டுக்கு வந்து கிணத்துக்காடு அப்படி தான் சொல்லுவாங்க. ஆனால் இந்த ஒரு 10-15 வருஷத்தில் சுத்தமாக மழையும் இல்லை தண்ணியும் இல்லாதனால அந்த மலையே ஃபுல்லாக மூடிருச்சுங்க. மணல் ஃபுல்லாக மூடிருச்சு. இப்போ இந்த ஒரு கிணறு மட்டும்தான் இருக்குது. அதுலேயுமே போரில் இருந்தாங்க தண்ணி எடுக்க முடியுது. கிணத்துல எடுக்கிற அளவுக்கு தண்ணி இல்லை. ஆழம் பெருசாக இல்லைன்னு தான் சொல்கிறாங்க. இங்கேயும் பார்த்திங்கன்னா கம்பு விதைச்சி விட்ருக்குறோம். ஓரத்தில் பார்த்திங்கன்னா நம்ம நட்டு வச்சுருந்தோம் ட்ரேயில், அதோட காய்கறி விதையெல்லாம் வளர்ந்து வந்துருச்சுங்க. அதை எல்லாமே எடுத்து இந்த லைனில் நட்டு வச்சுருக்கோம் ஓரத்தில். அப்போ வந்து பாத்தி பிடிச்சி நட்டு வைக்கலான்னு தான் பார்த்தோம். ஆனால் அதுக்குள்ளே ஃபுல்லாகவே வளர்ந்து வெளியில் வர ஆரம்பிச்சிருச்சு கொடி. அதனால் அப்போதைக்கு உழவு ஓட்டுறதுக்கு முன்னாடியே இதை எடுத்து நட்டு வச்சனால அப்படியே அது ஓரத்துலேயே நட்டு வச்சுட்டோம். அப்படியே படர்ந்து கிணத்தோட அந்த வேலியில் ஏறிக்கும்.
நமக்கு வீட்டுக்கு பின்னாடி இருக்க இடத்துல வந்து எதுவுமே போடாமல் வச்சுருக்கோங்க. இந்த இடத்துல அந்த இடத்துல ஃபுல்லாகவே வந்து தக்காளி நாற்று, மிளகா நாற்று, காய்கறி விதைகள் அதெல்லாம் போட்டுக்கலாம். ஏற்கனவே போட்ட வீடியோவும் நான் இங்கே தான் வீட்டுக்கு பின்னாடி தான் போட்டிருந்தேன். புழு பூச்சி அதிகமாக வருங்கிறக்காகவே பின்னாடி எதுவுமே போட மாட்டோம். ஏதோ கடல போடுறது, 2 மாதத்தில் எடுத்துறது, அந்த மாதிரி தான் பண்ணுவோங்க. இப்போ ஒரு மரத்தை பிடுங்கி போட்டிருக்கோம். இது ஊஞ்ச மரம். இந்த மரத்தை தான் நம்ம ஹோட்டலுக்கு கேட்டிருந்தாங்கன்னு சொன்னேன்ல, அவங்களும் சொந்தக்காரவங்க தாங்க. அப்பத்தாவோட தங்கச்சி வீடு கேட்டிருந்தாங்க. என் ஹஸ்பண்டோட அப்பத்தா அவங்க வீட்டுக்காரங்க, அவங்க தான் கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்காக தான் இந்த மரத்தை பிடுங்கி போட்டிருக்கோம். பழனியில் அவங்க ஹோட்டல் வச்சுருக்காங்கங்க அடிவாரத்தில். அதுக்காக தான் நம்மக்கிட்ட கேட்டிருந்தாங்க. ஸோ ஏற்கனவே 2-3 மாதத்துக்கு முன்னாடி கேட்டிருந்தாங்க. ஆனால் அப்போல்லாம் ஆள் கிடைக்கவே இல்லை மரம் அறுக்கறக்கு. இப்போ தான் சரி ஜேசிபி வந்துச்சுங்கிறக்காக பிடுங்கி போட்டு வச்சுருக்கோம். இன்னும் ஆள் தேடி தான் இதெல்லாம் வெட்டி எடுக்கணும். இன்னும் கொஞ்சம் மரம் காயட்டும் அப்படிங்கிறாங்க. ஊஞ்ச மரம் பச்சையாக வச்சாலும் எரியுங்கிறாங்க. ஆனால் எனக்கு அந்தளவுக்கு சரியாக தெரியாதுங்க. இதான் நம்ம வீட்டுக்கு பேக் சைட். 2 மாட்டு சிலை, ஃப்ரண்ட்டில் வீடுங்க. இது முன்னாடி இருக்க நான் 30 சென்ட் இடத்துல என்னென்ன மரங்கள்லாம் வச்சுருக்கோம் அப்படின்னு ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன். நீங்கள் வேணால் டிஸ்கிரிப்ஷனில் செக் பண்ணிக்கோங்க. நான் அதையும் சேர்த்து அப்லோட் பண்ணுறேன். இதெல்லாம் நான் உங்களுக்கு ஏற்கனவே எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன் வீட்டுக்கு முன்னாடி இருக்கிறதெல்லாம். வேலை மேலே அவர் ஆல்மோஸ்ட் முடிச்சிட்டாரு. நம்ம இதெல்லாம் அள்ளி போடணும். இப்போ அள்ளி போட்டு எல்லாத்தையும் கொண்டு போய் தீ வச்சிடணும் மழை வர்றதுக்குள்ளே. அங்கே ஒரு பண்ணை ஒன்று இருக்குங்க. அது பாறையிலே வந்து வச்சுருக்காங்க. அது மாட்டுக்கு தண்ணி குடிக்கிறக்காக அந்த பண்ணை வச்சுருக்கோம். நான் ஃபஸ்ட்டு வந்தப்போ இதெல்லாம் ரசிச்சிருக்கேன். உங்களுக்கு இதெல்லாம் ரசிக்கிறதுக்கு பிடிக்குமா அப்படின்னு கமெண்டில் சொல்லுங்கள். எங்கள் தோட்டம் உங்களுக்கு பிடிச்சிருக்குமான்னு கமெண்டில் சொல்லுங்கள். எங்கள் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், முடிஞ்சால் ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து எங்கள் சேனலை சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க. Thank you so much. Next வீடியோவில் பார்க்கலாம். பாய்.